ராஜா மகாராஜாக்கு மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு அரிசி தான் இது. இதோடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவனியை கரெக்டாக நம்ம சமைச்சு வார வாரம் நம்ம எடுத்துட்டு வரும்போது poongaatru நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் வந்து வைத்திய ஸ்ரீகிருஷ்ணா, ஸ்ரீ ஆயுர்வேதிக் மருத்துவமனையிலேருந்து. இன்னைக்கு ஆயுர்வேதத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம இறங்கி பார்ப்போம். அதுதான் வந்து கருப்பு கவுனி அரிசி. ஏங்க இந்த அரிசியை பத்தி முக்கியமா பேசுறோம்? இன்னைக்கு இதை பிளாக் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசி முன்னாடி ராஜா மகாராஜாக்கு மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு அரிசி தான் இது. அதனால தான் இதுக்கு நிறைய ராயல்ட்டி நிறைய இருக்கும். ஸோ இதோடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து high in fibre, high in protein, இது ரெண்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால கார்போஹைட்ரேட்ஸ் லெவல் வந்து லிமிட்டடாக இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் வந்து இதில் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மூணு காரணங்கள்னால ஆயுர்வேத ரீதியில் அக்னியை வந்து இது தூண்டி விடுறது அப்படின்றத நம்ம சொல்றோம். ஸோ ஜீரணமானத்தை கரெக்டாக நடக்க வச்சு அந்த சாப்பாடு வந்து மேலேந்து கீழே வரைக்கும் கரெக்டாக போய் அதே நேரத்தில் எதுவுமே மிச்சம் இல்லாமல் உங்களுக்கு அவுட்டும் வந்து கரெக்டாக இருக்கும். அதுதான் கருப்பு கவனுடைய விசேஷமே. ஸோ கருப்பு கவனி அரிசி பண்றது ரொம்ப கஷ்டம். அதாவது நீங்க பொதுவாக காலையில எழுந்து அப்படியே குக்கர்ல வச்சு அது வரக்கூடிய விஷயம் கிடையாது. முந்தின நைட்டே நீங்க அதை வந்து ஊற வச்சு ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். குக்கர்ல வச்சு சமைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் 10லேருந்து 12 விசில் நீங்க அதை வந்து அடிக்க வைக்கணும். இல்லைன்னா ஓப்பன் பாயிலிங்ல பண்றீங்கன்னா 30லேருந்து 40 நிமிஷம் நடக்கும். ஸோ பச்சை அரிசி மாதிரி அது வந்து உதிரி உதிரியா வராது, இது கொல கொலான்னு தான் இருக்கும். இது கொஞ்சம் டேஸ்டியா பண்ணிக்கிறதுக்கு நீங்க கொத்தமல்லி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகு, இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா சில பேர் இதுக்கே சாம்பார், ரசம் அதையும் போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி கூட சாப்பிட்றதுல தவறு கிடையாது. டெய்லி சாப்பிடக்கூடாது. வாரத்துல ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களுடைய டாக்டரை கேட்டுன்னு நீங்க பண்ணலாம். டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகுது, அஜீரணத்துல போய் உட்காந்துடுறது. ஏன்னா இதெல்லாம் நான் இவ்வளவு விசேஷமா சொன்னா கூட இது வந்து ஹை ஃபைபர் ஹை புரோட்டீனா இருக்கிறதுனால உடல்ல நாம இன்னைக்கு அந்த அளவுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை. ஸோ உடல்ல போய் சேரக்கூடிய தன்மை அதிகம். இதோடைய எஃபெக்ட்ஸ் நாங்கள் எங்களுடைய பேஷண்ட்ஸ்ல நம்ம டயபிட்டிஸ் லெவல்லாம் நல்லா குறையிறத ஜஸ்ட் 2-3 வீக்ஸ்லயே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கருப்பு கவனியை கரெக்டாக நம்ம சமைச்சு அளவோட வாரா வாரம் நம்ம எடுத்துட்டு வரும்போது டயபிட்டிஸ் ரிவர்சல்லையும் நல்லா ஹெல்ப் பண்றது, டயபிட்டிஸை வர வைக்காமையும் தவிர்க்கிறது, உங்களுடைய ஐரன் டெஃபிஷியன்சியை கூட இது நல்லா ஹேண்டில் பண்றது. உங்களுக்கு இது பத்தி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, அதுக்கான பதில்களை நாங்க கொடுக்கிறோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.